Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு பயங்கரமான ஆன்மீக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமான ஆடி மாதம் முடிந்து ஐந்தாவது மாதமான ஆவணி மாதமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன ஆவணி மாதங்கிறது எல்லாருக்குமே தெரியும், இது ரொம்ப முக்கியமான மாதம்னு. இந்த மாதம் அப்படி என்ன முக்கியமான மாதம்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் தான் விநாயகர் பிறந்தார், கிருஷ்ணரும் பிறந்தார். அதனால் இந்த மாதம் ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. கிருஷ்ண ஜெயந்தி வந்துருச்சு, இப்போ விநாயகர் சதுர்த்தி வர இருக்கு. விநாயகர் வந்து ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில தான் பிறந்தார். இந்த நாள் தான் உலகமெங்கும் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுது. இந்த வருடம் ஆவணி மாதம் இப்போ பிறந்துருச்சுல, எப்போ விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதே போல் இந்த விநாயகர் சதுர்த்தி வரக்கூடிய நாள் அன்னைக்கு இந்த ஒரு பரிகாரம் செய்யறதுனால உங்களோட தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து பயன்பெற முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறத வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி எப்போ வரப்போகுது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஆல்ரெடி நிறைய பேர் ப்ரீ ப்ரிப்ரேஷனாக தெரிஞ்சு வச்சு எல்லா ஏற்பாடுகளும் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும்ல, அதனால தான் ஃபஸ்ட்டு சதுர்த்தி வருவது என்னைக்குங்கிறத சொல்ல போகிறேன். விநாயகருக்கு மற்ற மாதங்களில் வரக்கூடிய சதுர்த்தியில் கூட வழிபாடு செய்யாமல் விட்டுறலாம். ஆனால் ஆவணியில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி விடக்கூடாது. ஏன்னா இதில் தான் அவர் பிறந்தார். அதனால் இந்த ஆண்டு என்னைக்கு வரப்போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன பரிகாரம் செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இதை நீங்கள் செய்கிறது வந்து ரொம்பவே சிம்பிளாக இருக்கும் இந்த பரிகாரம். ஆனால் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செய்கிறதுனால இந்த வழிபாடுனால உங்கள் வாழ்க்கையே வந்து மாறும். சரி, இப்போ விநாயகர் சதுர்த்தி எப்பொழுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்மளுடைய இந்து மதத்தில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யாமல் அதை தொடங்கவே மாட்டோம். விநாயகருடைய அருளை பெறாமல் தொடங்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் வெற்றிகரமாக முடிவதில்லை என்பது காலங்காலமாக நம்மளுடைய நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் விநாயகர் பிறந்த தினத்தை நம்ம ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தியாக உலகமெங்கும் கொண்டாடிட்டு வரோம். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டிற்கான விநாயகர் சதுர்த்தி எப்பொழுதுங்கிறத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஆவணி மாதம் பிறந்துருச்சு, எப்போதுங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய தடைகளையும் தாமதங்களையும் அகற்றி ஆசீர்வாதம் வழங்கக்கூடியவர் விநாயகர். இவர் அறிவாலும் ஞானத்திலுமே சிறந்து விளங்கக்கூடியவர். அப்படியாக இவர் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி என்று அவதரித்தார் என்பது புராணங்களில் சொல்லப்படுது.
அதாவது புராணங்களில் கூறப்படுது. சதுர்த்தி என்பது திதிகளில் நான்காவது திதியாக வரக்கூடியது. அதனால் இந்த சதுர்த்தி திதியை அடிப்படையாக வைத்து தான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருகிறது. ஆக்சுவலி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பகல் ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி பகல் மூணு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை சதுர்த்தி திதி இருக்குது. மெயினாக ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி பகல் பதினோரு மணிலேருந்து ஒன்று நாற்பது மணி வரை எந்த நேரத்தில் வேணாலும் நாம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம். அன்று மாலை சதுர்த்தி திதி இருக்காது என்பதா காலை முதல் பகல் வரையிலான நேரத்திற்குள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து கொள்வது சிறந்ததாக இருக்கும் என்பது சொல்லப்படுது. ஸோ விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி ஆவணி மாதம் பதினோராம் நாள் புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப ஒரு சிறப்பான நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் விநாயகர் சதுர்த்தியானது வருது. இதுவே ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயமாக நமக்கு சொல்லப்படுது. ஏன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது, அந்த ஒரு சிறப்பான ஒரு நாளில் வந்து விநாயகர் சதுர்த்தி வருது. அப்போ இது ஒரு சாதாரண நாள் இல்லை என்பதை புரிஞ்சுக்குங்க. ஸோ இப்போ விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு வருது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால் இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ இப்போ நான் ஒரு பரிகாரம் இந்த வீடியோவில் வந்து சொல்லித்தரப்போகிறேன். இந்த பரிகாரத்தை சதுர்த்தி அன்னைக்கு செய்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட சங்கடங்கள் இருக்குதுல்ல, அந்த பணம் சம்மந்தப்பட்ட சங்கடங்கள் தீர்வதற்கான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். சரி, இந்த பரிகாரம் வாங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத அதிரடியாக நான் வந்து இப்போ சொல்கிறேன், தெரிஞ்சுக்குவீங்க. இந்த டைம் புதன்கிழமையோடு சேர்ந்து வரவிருக்கக்கூடிய இந்த சதுர்த்தி சாதாரண சதுர்த்தி கிடையாது. பணம் சம்பந்தப்பட்ட சங்கடங்கள் உங்களுக்கு இருந்தால் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று இந்த பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த தினம் மாலை விநாயகர் கோவிலுக்கு சென்று இந்த விளக்கம் மட்டும் ஏற்றி பாருங்க. எவ்வளவு பெரிய பணம் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். அதுதான் இந்த பரிகாரத்துடைய சிறப்பு. சில பேர்லாம் பணத்தை கை நீட்டி கடனாக வாங்கிவிட்டு அதை திருப்பி தர முடியாமல் கஷ்டப்பட்டு வருவீங்க. சில பேருக்கு பணம் தேவைப்படலாம். அவசர தேவைக்கு குறிப்பிட்ட தொகை பணம் தேவைப்படும். பிள்ளைக்கு பள்ளிக்கூட ஃபீஸ் கட்ட காசு வேண்டும், அல்லது வீட்டின் ஏதோ ஒரு அத்தியாவசியத்துக்கு தேவையான குறிப்பிட்ட தொகை பணம் வேண்டும். பிள்ளைகளுடைய திருமணம் அல்லது ஏதோ ஒரு அத்தியாவசிய செல்வாக்குக்கு பணம் இன்றியமையாத ஒன்று. ஸோ இந்த மாதிரி பணத்தை தயார் செய்ய வெளியில் நிறைய முயற்சிகளை மேற்கொள்கிற மாதிரி இருப்பீங்க. சில பேர் லோன் அப்ளை செய்துவிட்டு லோன் சாங்ஷன் ஆக வேண்டும் என்பதற்காக காத்து கொண்டிருப்பீங்க. இப்படி பணம் சம்பந்தப்பட்ட வகையில் எந்த தடைகள் உங்களுக்கு இருந்தாலும் அந்த தடைகள் தகர்த்தப்பட்டு பணம் உங்கள் கையில் வந்து சேர இந்த விளக்க விநாயகர் கோவிலில் இந்த நாளில் ஏற்றுங்க. ஒருவேளை கோவிலை ஏற்ற முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே இந்த விளக்கை ஏற்றி விநாயகரை வேண்டிக் கொள்ளுங்க. அது என்ன விளக்கு என்பதை பற்றி இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் இந்த விளக்கை ஏற்றி இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன் பெறுங்க. சரி வாங்க, அது என்ன விளக்கு அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வழிபாட்டிற்கு முக்கியமாக நமக்கு ஒரு பொருள் தேவைப்படுது. அது என்ன பொருள் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதான் வெட்டிவேர். இது நல்லவற்றை வசிய செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பொருள், வெற்றியை கொடுக்கக்கூடிய பொருள், பணவசிய செய்யக்கூடிய பொருள், விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த பொருள். ஸோ மஞ்சள் நிற திரியோடு இந்த வெட்டி வேரையும் சேர்த்து நன்றாக சுருட்டி நாம் திரியை வந்து தயார் செய்து கொள்ளும். மஞ்சள் நிற திரியும் இந்த வெட்டி வேறு இரண்டும் பின்னி பிணைந்து ஒன்றாக இருக்க வேண்டும். உள்ளங்கையில் வைத்து திரியை தயார் செய்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ வெட்டி வேரும் திரியும் ஒன்றாக இணைந்திருக்கிற மாதிரி திரியை ரெடி பண்ணும். வெள்ளை திரியை மஞ்சள் கலந்த கலவையில் போட்டு எடுத்து நிழல்லையே உலர வைத்தால் மஞ்சள் நிற திரி ரெடி. அதுக்கப்புறம் விளக்குக்கு மஞ்சள்லாம் வைத்து மஞ்சள் நிற விளக்கை ரெடி பண்ணி அந்த மஞ்சள் நிற விளக்கில் மஞ்சள் நிற திரியும் வெட்டி வேறு சேர்த்து நீங்கள் இது பண்ணணும். ஸோ விநாயகருக்கு இதில் நெய் தீபம் போட வேண்டும். இல்லைனா சுத்தமான தேங்காய் எண்ணெயை கொண்டு கூட விளக்கில் ஊற்றி அதை வந்து நீங்கள் தீபம் மாதிரி ஏற்றணும். ஒன்று சுத்தமான நெய், இல்லைனா வந்து தேங்காய் எண்ணெய், இது ரெண்டில் தான் தீபம் ஏற்றணும். இது ரெண்டில் தீபம் ஏற்றும் போது உடனடியாக பலன் கிடைக்கும். இந்த விளக்கை வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மாலையில் ஆறு முப்பது மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலை ஏற்றி வைத்துவிட்டு விநாயகரை மனமுருக பிரார்த்தனை செய்து பாருங்க. இல்லைனா வீட்டிலேயே ஏற்றி வைத்து விநாயகரை மனமுருக பிரார்த்தனை செய்து பாருங்க. இல்லைனா விநாயகர் வழிபாடு வீட்டில் செய்வீங்களா, அப்பயே விநாயகருக்கு இந்த விளக்கை ஏற்றி பாருங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தேவையான பணம் கையை வந்து சேரும். கடன் தொல்லையில் சிக்கியிருக்கக்கூடிய உங்களுக்கு கடன்ல இருந்து விடுபடுவீங்க. இந்த ஆன்மீக சார்ந்த தாள்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிம்பிள். ஆனால் இதை செய்கிறதுனால நமக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பயனடைகிறது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு வருது அப்படிங்கிறதையும் விநாயகர் சதுர்த்தியில் செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்தையும் தெரிஞ்சு பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் விநாயகர் சதுர்த்தி போடக்கூடிய மற்ற அப்டேட்டான தகவல்கள் எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இனி நிறைய கண்டென்ட் வரும். அது எல்லாமே தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ கிடையாது, சேனலை சொல்கிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய தாள்களை உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைங்க. வேறொரு அப்டேட்டோட வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.